மிக மிக முக்கியமான ஒரு செய்தி இந்தியாவே பார்த்து கொண்டிருக்கிறது. நாடாளுமன்றம் இன்றைக்கு அதிர்ந்து போயிருக்கிறது. rahul gandhi என்கிற இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் இந்தியா கூட்டணி 234க்கும் மேற்பட்ட இடங்களில் வெற்றி பெற்று சரிசமமாக பலமிக்க ஒரு எதிர்கட்சியாக உள்ள போய் மோடியை நாடாளுமன்றத்திற்குள்ளேயே கொந்தளிக்க வைத்திருக்கிறார்கள். மோடி திடீர் திடீர்னு எந்திரிச்சு பதிலளிக்கக்கூடிய சூழல் எல்லாம் நாம் பார்க்கிறோம். rahul gandhi பேசிக்கொண்டிருக்கும் பொழுதே பல அமைச்சர்கள், பாஜகவினர் அத்தனை பேரும் குறுக்க புகுந்து அப்படி இல்லை அப்படி இல்லை என வெவ்வேறு விதமான விஷயங்கள் இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் நம்மால் பார்க்க முடிந்தது. நாடாளுமன்றத்தில் என்ன நடந்தது? rahul gandhi பாஜகவை, குறிப்பாக உள்துறை அமைச்சர் அமித்ஷாவோ அல்லது பிரதமர் மோடியோ அத்தனை எதிர்கட்சி தலைவர்களையும் ஒவ்வொருவராக எப்படி கட்டம் கட்டி அடித்திருக்கிறார் என்கிற விஷயங்கள் மிக மிக முக்கியமானது. அதனுடைய பின்னணி, அதனுடைய அரசியல் இதுதான். இனிமேல் பாஜகவுக்கு இனிமே மக்களவை இப்படித்தான் இருக்கும் என இந்தியா கூட்டணி அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு அழுத்தமான மெசேஜ். இவற்றை விரிவாக விளக்குகிறது இந்த Tamil Kural இன் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. எல்லாரும் நேத்துல இருந்து வைரலாக பல வீடியோ கிளிப்பிங்ஸை பார்த்துருப்போம். rahul gandhi நாடாளுமன்றத்தில் பேசக்கூடிய அந்த பேச்சு, சபாநாயகர்ல தொடங்கி பிரதமர் மோடி வரைக்கும் யாரையும் விட்டு வைக்கல, கொஞ்சம் கூட பாவம் பரிதாபமே பார்க்காம அவர் பேசியிருக்கிறார் என்பதைத்தான் நாம் பார்க்கிறோம். மோடியை, அதாவது கடந்த 10 ஆண்டுகளில் ஒரு எதிர்கட்சி தலைவர் பேசும்போது முதல்ல மோடி அவைக்கே பெருசா வரமாட்டார். அவர் மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வரப்பட்ட போது கூட அதன் மீது பேசுவதற்காக அவர் லாஸ்ட்ல பேசுறது போது தான், அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்தாரு. இதே rahul gandhi கடந்த காலத்தில் பேசிய போதெல்லாம் மோடி உள்ள வரல. இன்னைக்கு வந்து முன்னாடியே உட்கார்ந்து இருக்கிறார். என்ன பேச போறாங்கன்னு பார்க்கணும்னு உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கிறார். rahul gandhi பேசும்போது இவர் எழுந்து குறுக்க குறுக்க 2 முறை பேசியிருக்கிறார். இது கடந்த 10 ஆண்டுகள் மோடி பிரதமராக இருக்கக்கூடிய அவருடைய வரலாற்றில் இது முதல் முறை அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அப்ப ஏன் இந்த அளவுக்கு மோடி பதறி இருக்கிறார் அப்படின்னா, rahul gandhi பாயிண்ட் அவுட் பண்ணி ஒவ்வொரு விஷயமாக இன்றைக்கு அடித்து நொறுக்கி இருக்கிறார் என்பதுதான் காரணம். முதல் பாயிண்ட்ல இருந்து வருவோம். மோடி வழக்கமா வெளியில சொல்லக்கூடிய விஷயத்தை இன்னைக்கு கொண்டு போய் நாடாளுமன்றத்திலையும் வச்சுட்டாரு. ஹிந்துக்களுக்கு எதிராக அவர் பேசிவிட்டார் அப்படின்னு அடுத்த செகண்ட் யோசிக்காம ராகுல் அடிச்சது அப்படிங்கிறது தான் ஹைலைட் ஆனது. முதல்ல நம்ம அந்த வீடியோ கிளிப்பிங்கை பார்த்துடலாம்.
पूरे हिंदू समाज को हिंसक कहना ये गंभीर विषय है।
नहीं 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 नहीं, नरेंद्र मोदी जी पूरा हिंदू समाज नहीं है, बीजेपी पूरा हिंदू समाज नहीं है, आरएसएस पूरा हिंदू समाज नहीं है।
Rahul Gandhi குறிப்பிடுகிறார், நிமிஷத்துக்கு நிமிஷம் நாங்கள் ஹிந்து, நாங்கள் ஹிந்து அப்படின்னு பெருமையாக பேசிக்கிறவங்க அப்படின்னு சொல்கிறீங்க. ஆனால் நீங்கள் ஏன் எப்போ பாரு வன்முறையை பற்றியே யோசிக்கிறீங்க? ஏன் இந்த நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது வன்முறையை செலுத்துவதற்கு நீங்கள் துடிக்கிறீர்கள் அப்படின்னு கேட்குறாரு. rahul Gandhi ஒரே வார்த்தை தான் சொன்னார், ஹிந்துன்னு சொல்லிட்டு கலவரம் பண்ணுறீங்களே பிஜேபிக்காரங்க, நல்லா கவனிங்க, பிஜேபிக்காரங்க கலவரம் பண்ணுறீங்களே, இது சரியா அப்படின்னு அவர் கேட்குறாரு. நீங்கள் உண்மையான ஹிந்துவே கிடையாது என்று சொல்கிறார். உடனே மோடி எந்திரிச்சு என்ன சொன்னார்னா, இந்துக்கள் எல்லாரையும், எல்லா இந்துக்களையும் அப்படின்னு வழக்கம் போல அவர் ட்விஸ்ட் பண்றாரு. எல்லா இந்துக்களையும் நீங்கள் எப்படி வன்முறையாளர்கள் என்று சொல்ல முடியும் அப்படின்னு மோடி கொந்தளிக்கிறார். rahul Gandhi அடுத்த செகண்ட் யோசிக்காம அடிச்சாரு. எல்லா இந்துக்களையும் நான் சொல்லல, மோடியோட சம்பந்தப்பட்ட அத்தனை பேரையும் சொல்றேன், பிஜேபியில் இருக்கிற அத்தனை பேரும் சொல்றேன், ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற அத்தனை பேரும் சொல்றேன், நீங்க எல்லாம் உண்மையான இந்துக்கள் கிடையாது, நீங்கள் மட்டுமே இந்துக்கள் கிடையாது என்பதுதான் அவருடைய ஆக்சுவல் பாயிண்ட். நீங்க எல்லாம் இந்து இல்லை, நீங்க மட்டுமே இந்துக்களுக்கு மொத்த அத்தாரிட்டி கிடையாது, நீங்க ஒன்றும் அதுக்கான ஏஜென்ட் கிடையாது அப்படின்னு rahul Gandhi அடித்து துவைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் நம்ம பார்க்கணும். இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் ஆக்சுவலாக ராகுலுடைய சைட்லேருந்தே அது ரொம்ப விரிவாக அது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷேர் செய்யப்பட்டது அந்த வீடியோக்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் குறிப்பிடுகிறார், அந்த ஸ்கிரீன்ஷாட்டை பார்க்குறோம். Narendra Modi is not the entire Hindu society. ஒட்டுமொத்த இந்து சமூகம் என்பது மோடி மட்டும் கிடையாது, பிஜேபி மட்டுமே ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடையாது, ஆர்எஸ்எஸ் மட்டுமே ஒட்டுமொத்த இந்துக்களுக்கான பிரதிநிதித்துவம் கிடையாது. இது ஒன்றும் ஹிந்துத்துவா, ஹிந்துங்கிறது பிஜேபியோட கான்ட்ராக்ட் இல்லை, நீங்கள் மொத்தமாக எடுத்துக்கிட்டு நாங்கள் தான் சொல்றதுக்கு அப்படின்னு அவர் பேசிய அந்த பேச்சை நம்ம பார்க்குறோம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. rahul Gandhi இன்றைக்கு பல படங்களை எடுத்து போனார். அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஏன்னா எல்லா மதங்களும் அடிப்படையில் அன்பை போதிக்கிறது. ஆனால் அவர் உதாரணம் சொல்றாரு, சிவன்ல ஆரம்பிக்கிறாரு, அதே போல இஸ்லாத்தை குறித்து பேசுகிறார், அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா சீக்கியர்கள் குறித்து பேசுகிறார், அதுக்கு அடுத்தபடி பார்த்தீங்க அப்படின்னா இயேசு கிறிஸ்து குறித்து பேசுகிறார். எல்லாவற்றுக்கும் அவர் என்ன பண்றாரு, போட்டோவை கொண்டு போறாரு. போட்டோவை கொண்டு போய் கேமரால காட்டினா நமக்கு தான் சன்சத் டிவி தெரியும் இல்லையா, கேமரால rahul Gandhi வராரு அப்படின்னா rahul Gandhi பேசும்போது ஸ்பீக்கர் மூஞ்சியை தான் காட்டுவாங்க. அவருடைய ரியாக்ஷன் கூட மக்களுக்கு தெரிஞ்சு கனெக்ட் ஆகிடக்கூடாது என்று மிக கேவலமான ஒரு அரசியலை பாஜக செய்யும். அந்த மாதிரி இவர் படத்தை காட்டின உடனே டக்குன்னு டக்குன்னு முகத்தை என்ன பண்ணிடுறாங்க, ஸ்பீக்கர் மூஞ்சி காட்டினாங்க. rahul Gandhi சிரிச்சுக்கிட்டே ஒன்று சொன்னார், இப்போ பாருங்க இவ எப்படி என் ஃபேஸை கட் பண்றாங்க பாருங்க அப்படின்னு அவர் முகத்தை காட்டிக்கிட்டே இருக்கும்போது டக்குன்னு அந்த படத்தை எடுத்தாரு. கேமரா டக்குன்னு சபாநாயகர் பக்கம் திரும்பிருச்சு. அந்த டிவி சேனல் இருக்காங்க இல்லையா, அவர்களையும் கூட எக்ஸ்போஸ் செய்திருக்கிறார் நம்முடைய rahul Gandhi அப்படிங்கிறத பார்க்குறோம். கூடுதலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா நேரடியாக மோடிக்கு சவால் விடுத்திருக்கிறார். என்ன அப்படின்னா, எழுதி வச்சுக்கோங்க மோடி, இந்த முறை இந்தியா கூட்டணி உங்களை குஜராத்திலேயே தோற்கடிக்கும் நடக்கக்கூடிய தேர்தல் அப்படின்னு அவர் குறிப்பிட்டிருக்கிறார். அடுத்தது மோடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பயந்து போயிருக்கிறார் என்கிற ஒரு விஷயத்தை மோடியை நேரில் வச்சுக்கிட்டு எதிர்க்க வச்சுக்கிட்டு நாடாளுமன்றத்துக்குள்ளேயே பேசுறாரு. நரேந்திர மோடி ஒருவேளை அயோத்தியால போட்டியிட்டு இருந்தால், அயோத்தியா இருக்கக்கூடிய ஃபைசாபாத் தொகுதியில் போட்டியிட்டு இருந்தால் அவர் தோல்வி அடைந்திருப்பார் என மோடியை முகத்துக்கு முகம் பார்த்து சொல்றாரு. மோடி முதல்ல அயோத்தி இருக்கக்கூடிய தொகுதியில போட்டியிடலாம் அப்படின்னு தான் பிளான் பண்ணாராம். இந்த rahul gandhi அவைக்குள்ள பதிவு பண்ணியிருக்கிறாரு. முதல்ல மோடி என்ன நினைச்சார், அயோத்தியில கோயில் கட்டிட்டோம், நம்ம போய் திறந்து வச்சுட்டோம், நம்ம கண்டிப்பா ஜெயிச்சிருவோம், அதனால இங்க நிக்கலாம்னு அவர் யோசிச்சாரு. ரெண்டு முறை அதுக்கான திட்டங்கள் டிஸ்கஷன்ஸ் போச்சு. ஆனா ஸ்ட்ராட்டஜிஸ்டுங்க இருப்பாங்க இல்லையா, தேர்தலில் நிற்கிறது அந்த விற்பனர்கள், வியூகம் வகுப்பாளர்கள், அவங்க சொல்லிட்டாங்க, இல்லைங்க தேராது, ராமர் கோயில் கட்டினதுனாலலாம் உங்களுக்கு ஓட்டு விழும்னு தோணலை, நின்றாதீங்க அப்படின்னு சொன்னதுனால மோடி அயோத்தியால நிற்கலை. நின்றிருந்தா எழுதி வச்சுக்கணும், அவர் தோத்து போயிருப்பார். அவர் எப்படியோ தப்பிச்சு அயோத்தியில போய் இந்த முறை ஜெயிச்சிட்டார் அப்படின்னு rahul gandhi நேரடியாக குறிப்பிடுகிறார். அதே போல வந்து பார்த்தீங்க அப்படின்னா வாரணாசிக்கு போய் அவர் எஸ்கேப் ஆனதுக்கான காரணமும் அதுதான் அப்படின்னு சொல்லிட்டு rahul gandhi ஒரு வேலை பண்ணாரு.
सर, कहां कहां तक इन लोगों ने डर फैला दिया। मैं आपको अयोध्या से शुरू करता हूं। सर नमस्कार, शाबाश। अयोध्या ने आपको मैसेज भेजा, अयोध्या ने।
அயோத்தி அயோத்தி நீங்க ராமருக்கு நாங்க தான் பக்தர்கள், ராமரை நாங்களே பாதுகாக்கிறோங்கிற லெவலுக்கு பேசுனீங்க. ஆனா ராமருடைய அயோத்தி இருக்கக்கூடிய இடத்துல நீங்க தோத்து போயிட்டீங்க, ஜெயிச்சவர் இதோ என் பக்கத்துல இருக்கிறார் அப்படின்னுட்டு அயோத்தியில் வெற்றி பெற்ற அந்த வேட்பாளர் அவர் தான் சமாஜ்வாதி கட்சியினுடைய எம்பி, பக்கத்துல இருந்தவரை எழுப்பி அவருக்கு rahul gandhi கை கொடுத்து, பாத்தீங்களா எங்க ஜி ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு, அயோத்தியில ஜெயிச்சுட்டு வந்திருக்கிறாரு, அயோத்திக்கு நீங்க பண்ணதை விட அந்த மக்களுக்கு புரிஞ்சிருச்சு யார் பண்ணது சரியான அரசியல்னு அப்படின்னு தன்னுடைய பக்கத்தில் இருந்த அவருக்கு கையெல்லாம் குலுக்கி அவர் பேசியிருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். அதே போல் அடுத்தடுத்த கட்டமாக மோடி எந்த அளவுக்கு எதிர்கட்சிகளை கண்டு பயப்படுகிறார், அவங்களை காலி பண்ணணும்னு நினைக்கிறாருங்கிறதையும் rahul gandhi எக்ஸ்போஸ் பண்றாரு. There was a systematic full scale assault on the idea of the India. India என்கிற இந்த நாடு, இந்த நாட்டினுடைய இந்த அமைப்பு முறையின் மீது திட்டமிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மோடி அதன் மீது தாக்குதலை தொடுத்து வந்தார். ஒன்று கான்ஸ்டிடியூஷன், ரெண்டாவது millions of people who resisted the ideas proposed by the BJP. பாஜகவை எதிர்க்கிற லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான மக்களின் மீது நீங்கள் வன்முறையை ஏவினீர்கள். வெவ்வேறு விதமாக, நேரடி வன்முறையாக இல்லாவிட்டாலும் உளவியல் ரீதியாக சட்டங்களின் மூலமாக அவங்களுக்கு பல வகையில் நீங்கள் அவங்களுக்கான கொடைச்சலை கொடுத்தீங்க அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. Many of us were personally attacked including myself. நான் உட்பட பலரும் தனிப்பட்ட முறையில் தாக்கப்பட்டோம். ராகுல் காந்தியினுடைய பதவி பறிக்கப்பட்டது, பதவி பறிக்கப்பட்டு அப்பீலுக்கு கூட போக டைம் கொடுக்காம அவர் வீட்டை காலி பண்ணணும், அவருடைய பதவி போயிடுச்சுன்னு இதே ஓம் பிர்லா தான் அன்றைக்கு பேசினார் அப்படிங்கிறது மறந்துடக்கூடாது. இன்றைக்கு மகுவா மொய்த்ரா முழங்கி இருக்கிறார் ஒரு சிம்மத்தை போல. அவங்க எதற்காக வெளியேற்றப்பட்டார்கள் அப்படிங்கிறது இருக்கிறது. அதுக்கு இன்னைக்கு ஒரு செமையான ரெபியூட்டலை கொடுத்துருக்காங்க. நம்ம அதை வேறொரு காணொலியில் பார்க்கலாம். இப்படி ஒவ்வொருத்தரையும் இன்னும் கூட rahul gandhi சொல்கிறார், எங்களுடைய அப்போசிஷன் லீடர்ஸ் இன்னும் பல பேர் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலை அவர் குறிப்பிட்டு பேசுகிறார், எங்களுடைய அப்போசிஷன் லீடர்ஸ் இன்னமும் ஜெயிலுக்குள்ள இருக்கிறாங்க, பலர் வழக்குகள் புதிது புதிதாக பாய்ந்து கொண்டே இருக்கிறது, இது எதனாலையும் நாங்கள் அடங்கி போயிட மாட்டோம் அப்படின்னு அவர் குறிப்பிடுகிறார். ஒட்டுமொத்தமாக நீங்கள் பணத்தை குவிச்சு வச்சுக்கிட்டு இருக்கீங்க, அதிகாரத்தை குவிச்சு வைக்கிறீங்க, ஏழைகளின் மீது, தலித் மக்களின் மீது, சிறுபான்மையினர் மீது, பழங்குடியினர் மீது மிகப்பெரிய எதேச்சாதிகாரத்தை ஏவி கொண்டிருக்கிறீர்கள். மக்களை அச்சுறுத்துவதை மட்டும்தான் இந்த அரசு செய்கிறது என்று rahul gandhi பேசியிருக்கிறார். அவர் இந்த கேமராமேன் எதிர்பார்க்காத நேரத்தில் இந்த சிவன் போட்டோ வச்சிருந்ததை நம்ம இப்போ பார்க்கலாம், அந்த ஃபோட்டோவை பார்க்கலாம். ஸோ இப்படியாக பல விஷயங்கள் பேசப்பட்டிருக்கிறது. rahul gandhi அடுத்து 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 அடிச்சதில் ரொம்ப முக்கியமானது இன்னைக்கு நம்ம கவனிக்க வேண்டியது பல விஷயங்கள்ல ரொம்ப கவனம். ஒரு எதிர்க்கட்சி தலைவர் மக்களில் மிக அதிகமாக பேராதரவை பெற்று உள்ள போனா என்ன நடக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு மோடி நமக்கு காட்டியிருக்கிறார், பாஜக காட்டியிருக்கிறது அப்படின்னு பார்க்குறோம். ஏன்னா இந்தியா கூட்டணி கடந்த முறை மாதிரி கிடையாது. என்ன எங்களை விட நீங்கள் ஒரு 50 சீட்டு கூட அவ்வளோதானே, நீங்களும் 200க்கு மேலே, நாங்கள் நீங்கள் 290 இருக்கீங்க, நாங்கள் 240 இருக்கோம், அவ்வளோதானே, வாங்க பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி தானே உட்காந்துருக்காங்க. rahul gandhi பேசுகிறார், மோடி 2 முறை குறுக்க குறுக்க எந்திரிச்சு பேசுகிறாரு. மோடியினுடைய ஆட்டிடியூட், மோடியினுடைய பிஹேவியர், நீங்கள்லாம் சின்ன பசங்க, பச்சா பப்பு இந்த ரேஞ்சுக்கு தான் இருக்கக்கூடிய மோடி 2 முறை எந்திரிச்சு எந்திரிச்சு குறுக்க குறுக்க பேசுறாரு அப்படின்னா எதிர்கட்சிகள் இந்த எண்ணிக்கை அவர்களை அச்சுறுத்துகிறது என்பது மொதல் பாயிண்ட். அவருடைய பாடி லாங்குவேஜ் அதை காட்டுச்சு. ரெண்டாவது, மோடியை விட ஆவேசமா யார் இருந்தானா அமித்ஷா அவர்கள். அமித்ஷா எந்திரிச்சு ஐயையோ இப்படிப்பட்ட விஷயத்தை நீங்க பண்ணிட்டீங்களே, ஒட்டுமொத்த இந்துக்களை அவமானப்படுத்திட்டீங்க, நீங்க இந்துக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அப்படியே ட்விஸ்ட் பண்றாங்க. இந்துக்களை திட்டி விட்டார்கள், இந்துக்களை திட்டி விட்டார்கள்னு சொல்லி மொத்தமாக இவர்களை அவர்களோடு சண்டை மூட்டுவதற்கான வேலையை அமித்ஷா பார்த்தார். அவரும் இன்றைக்கு தோற்று போனார். பல பாயிண்ட்டுக்கு அமித்ஷா அவராக எந்திரிச்சு எந்திரிச்சு பதில் சொன்னார். ராகுல் அதுக்கு அடுத்து போட்ட பாயிண்ட்டுக்கெல்லாம் சம்பந்தப்பட்ட அமைச்சர்களே பதில் சொல்லக்கூடிய இடத்துக்கு rahul gandhi தள்ளினார். நம்ம குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னா அக்னிபாத், அக்னி வீரர்கள் குறித்து rahul gandhi கேள்வி எழுப்பினார். பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் எழுந்து பதில் சொல்லுகிறார், நான் பேசுறது உண்மை, நீங்க சொல்ற மாதிரிலாம் கிடையாது, இதெல்லாம் பொய், ஏத்துக்க முடியாது என்று ராஜ்நாத் சிங் எழுந்து பதில் சொல்லுகிறார். ஒரு சட்ட நாடாளுமன்றத்தில் அதனுடைய அவையினுடைய எதிர்கட்சி தலைவர் கேள்வி கேட்கும் பொழுது பதிலளிக்க வேண்டிய இடத்திற்கு நீங்கள் தள்ளப்பட்டிருக்கிறீர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்தது ஆக்சுவலாக அக்னி வீரில் அவர் என்ன சொன்னார் அப்படிங்கிறத பார்ப்போம். பிரதமர் மோடிக்கு உண்மையிலேயே இந்த நாட்டினுடைய இராணுவ வீரர்களின் மீது மரியாதையும் நம்பிக்கையும் அவங்க மேலே வச்சே இல்லை. அவர்களுடைய தியாகங்களை இவர்கள் மதிக்கவில்லை. காரணம், யூஸ் அண்ட் த்ரோ மாதிரி அவங்களை பயன்படுத்திட்டு கசக்கி தூக்கி போடுவதற்கு மோடி அரசு திட்டமிடுகிறது. அக்னி வீர அவர்களுடைய வீரர்களாக அங்கீகரிக்க முடியாது. ஏன்னா அவங்க ஒருவேளை அந்த இறுதியில் இருக்கும்போது நாட்டுக்காக அவங்க தியாகம் பண்ணலாம். அப்படி தியாகம் பண்ணக்கூடியவர்களை தியாகத்தை அங்கீகரிக்கக்கூடிய இடத்துக்கு இந்த அரசு வராது அப்படிங்கிறத நம்ம கவனிக்கணும். யூஸ் அண்ட் த்ரோவா தூக்கி போடுறாங்க. இது ஆர்மி கிடையாது, இது பிரதமர் அலுவலகத்தினுடைய ஒரு திட்டம் அப்படின்றத குறிப்பிடுறார். நாங்கள் இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வரும் பொழுது இந்த திட்டம் முற்றுமுழுதாக ரத்து செய்யப்படும் அப்படிங்கிறத நேரடியாக நாடாளுமன்றத்துக்குள்ளேயே rahul gandhi பதிவு செய்கிறார். ஸோ இப்படியான ஒரு பாயிண்ட் அக்னிவீர் குறித்து பேசணும் ராஜ்நாத் சிங் எந்திரிக்கிறார். அதே போல விவசாயிகளுக்கு குறைந்தபட்ச ஆதார விலை MSP நாங்கள் கொடுப்போம்னு வாய்க்கிழியே பேசுனீங்களே, ஏன் இது வரைக்கும் கொடுக்கல என்கிற கேள்வியை rahul gandhi அதை ஏன் லீகல் கேரண்டியாக உங்களால் கொடுக்க முடியவில்லை என்கிற கேள்வியை எழுப்புகிறார். பதறிக்கிட்டு யார் எந்திரிச்சா தெரியுமா? இந்தியாவினுடைய வேளாண் துறை அமைச்சர் சிவராஜ் சிங் சௌஹான், மேனாள் மத்திய பிரதேசத்தினுடைய முதலமைச்சர், அவர் எந்திரிச்சு பேசுறாரு. எந்திரிச்சு இதற்கான பதில் என்ன? இல்லை இல்லை நீங்க சொல்றது தப்பு. அவங்க பல நேரங்களில் நீங்க சொல்றது தப்பு, அது உண்மை இல்லை, இவ்வளவுதான் அப்படிங்கிறது பதிலாக இருந்தாலும் கூட எதிர்கட்சி தலைவர் என்றால் சும்மா கிடையாது. அந்த அதிகாரம், அந்த நாற்காலி, அதற்கு மக்கள் கொடுத்திருக்கக்கூடிய வெயிட்டேஜுக்கான பதிலை இவர்கள் சொல்ல வேண்டிய இடத்திற்கு தள்ளி இருக்கிறது அப்படிங்கிறத தான் நம்ம சுவாரஸ்யமாக பார்க்க வேண்டி இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பல விஷயங்கள் நம்ம கவனிக்கணும். rahul gandhi இந்த முறை செய்திருப்பது, குறிப்பாக இதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திரிணாமுல் கட்சியிலேருந்து ஒரு மூத்த எம்பி அவர் எழுந்துமே கூட பேசினார். என்னன்னா, ராஜ்நாத் சிங் போன்றவர்கள் குறுக்க குறுக்க எந்திரிச்சு பேசுறதுங்கிறதே அவையினுடைய விதிமுறைக்கு மீறினது. சபாநாயகர் இருக்கும் பொழுது ஒருத்தர் பேசுறார் அப்படின்னா முழுக்க அனுமதி இல்லாமல் குறுக்க எழுந்து நீங்கள் பேசக்கூடாது, அதை சபாநாயகர் அனுமதிக்கவே கூடாதுன்னு அவர் என்ன பண்ணார்னா, லோக்சபாவுக்குன்னு விதிகள், அந்த கையேடு இருக்கு, அந்த புக்ஸ் இருக்கு, அந்த புக்கை எடுத்துக்கிட்டு புக்கை எடுத்து விதியை படிச்சு காட்டுறாப்புல அவர் திரிணாமுல் கட்சியை சேர்ந்த மூத்த எம்பி ஒருத்தர் அதை வாசிச்சே காட்டக்கூடிய இடத்துக்கு இன்னைக்கு வந்திருக்கிறார். ஸோ இப்படியாக அடுத்தடுத்த நிலைகளில் அது பற்றி எரிந்திருக்கிறது என்பதை பார்க்கிறோம். மோடிக்கு ஒரு அழுத்தமான செய்தி போய் சேர்ந்திருக்கிறது. நீங்க கடந்த 10 ஆண்டுகள் இருந்ததைப் போல உங்களால் இந்த முறை எதுவும் செய்யாமல் ஓட்டிட முடியாது அப்படிங்கிறத தெள்ளத் தெளிவாக இன்றைக்கு காட்டியிருக்கிறது இந்த rahul gandhiயினுடைய இந்த உரை. அது மிக மிக முக்கியமான ஒரு உரையாக இருக்கும். நம்ம ஒருவேளை அஃப்கோர்ஸ் rahul gandhi இன்னைக்கு பேசினதுல பல விஷயங்களை சபாநாயகர் அவை குறிப்பிலிருந்து நீக்கி விடுவார். ஆனால் அதனுடைய வீடியோ ஃபுட்டேஜ், இன்னைக்கு விஷுவலாக உலகம் முழுக்க பரவி இருக்கிறது. rahul gandhi அவருடைய சேனலில் அதை லைவ்ல கொடுத்தாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். சன்சத் டிவியில் லைவ்ல இருந்ததை பலரும் எடுத்து ரெக்கார்ட் பண்ணி எடுத்துட்டாங்க. எனவே அவர் என்ன பேசினார் என்பது உலகம் முழுக்க போய் சேரும் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கு நடுவில் நம்முடைய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு வேலை பண்ணாங்க. ஒரு அமைச்சர் பொறுப்பில் இருக்கிறாங்க, மத்திய அமைச்சர். இவ்வளவு மோசமாக பாஜகவினுடைய ஐடி விங்கை போல செயல் ரொம்ப ரொம்ப நம்ம சொல்வதற்கே நாக்கூசக்கூடிய ஒரு வேலையை செஞ்சிருக்கிறாங்க. rahul gandhi பேசினார் இல்லையா, அதே வேலையை அண்ணாமலையும் செஞ்சிருக்கிறாரு. என்ன தெரியுமா, rahul gandhi பேசினார் இல்லையா, ஹிந்து ஹிந்துன்னு 24 மணி நேரமும் சொல்லிட்டு வன்முறையை தூண்ட பாக்குறீங்களேன்னு கேட்டார் இல்லையா, அதுக்கு தான் மோடி எந்திரிச்சு இந்துக்களை அவமானப்படுத்திட்டார் அப்படின்னதும் rahul gandhi அடுத்த செகண்டே சொன்னாரு, மோடி எல்லா இந்துவுக்கும் பிரதிநிதி கிடையாது, RSS எல்லா இந்துக்கும் பிரதிநிதி கிடையாது, பிஜேபி ஒன்றும் மொத்த இந்துவினுடைய குத்தகைதாரர் கிடையாதுன்னு சொன்னார் இல்லையா. இதுல அந்த கடைசி பார்ட்டை கட் பண்ணிட்டாங்க. கட் பண்ணிட்டு முன்னாடி இருக்கிறது மட்டும் ஹிந்து ஹிந்துன்னு 24 மணி நேரமும் சொல்லிக்கிறாங்க, ஆனா வன்முறையை தூண்டுறாங்க என்பதை மட்டும் பகிர்ந்து இந்துக்களுக்கு எதிராக rahul gandhi பேசிவிட்டார்னு பழைய ஒப்பாரியை மீண்டும் வைக்க தொடங்கி இருக்கிறார்கள். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனுடைய அதிகாரப்பூர்வ அவங்களுடைய அபிஷியல் ட்விட்டர் ஹேண்டில் இருந்தே அது பகிரப்படுகிறது என்பது உள்ளபடியே கவலைக்குரியது, வேதனைக்குரியது. ஒரு ஃபேக் நியூஸ் ஃபேக்டரியை ஒரு மத்திய அமைச்சரை செய்கிறார் என்பது மிக மிக மோசமான ஒரு முன்னுதாரணம். அண்ணாமலை செய்கிறாருன்னா நம்மளால புரிஞ்சிக்க முடியுது. அவர் பல நேரங்களில் உண்மைக்கு வெகு தூரத்தில் இருக்கக்கூடிய விஷயங்களை தான் பேசுவார். அவங்க ஐடி விங்கும் அதுக்கு தான் இருக்குது. அமித் மால்வியா போன்ற ஆட்கள் இதை செய்கிறாங்கன்னா நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஆனால் நிதியமைச்சர் போன்ற இடத்துல இருக்கிறவங்க பேசுவது என்பது தான் ஏற்கத்தக்கது அல்ல. அப்போசிஷன் தங்களுடைய எண்ணிக்கை பலரும் கேட்டாங்க இல்லையா, தமிழ்நாட்டில் 40க்கு 40 ஜெயிச்சு என்னங்க பண்ண போறீங்க, நீங்க 234 ஜெயிச்சு என்னங்க ஆக போகுது அப்படின்லாம் கேட்டாங்க இல்லையா. என்ன ஆகும் என்பதற்கான பதிலை இன்றைக்கு rahul gandhiயினுடைய வரலாற்று சிறப்புமிக்க இந்த உரை காட்டியிருக்கிறது. இன்னும் இது அடுத்தடுத்த நிலைகளில் போகணும். விரிவான விவாதங்கள், டிபேட்ஸ், டிஸ்கஷனுக்கான களமாக நம்முடைய லோக்சபா மாற வேண்டும். ஃபைனல் பஞ்சு சபாநாயகரையும் rahul gandhi விட்டு வைக்கல, அதுதான் ரொம்ப ஹைலைட்டு. நீங்க என்னங்க நான் கை கொடுத்தேன்னா அப்படி கையை நீட்டி கை கொடுக்குறீங்க, மோடி கொடுத்தாருன்னா ஐயான்னு இப்படி குனிஞ்சிடுறீங்களே அப்படின்னு ஃபைனலாக ஒரு பஞ்ச் அடிச்சாரு. அந்த வீடியோவை நம்ம பார்த்துட்டு நிறைவு செய்யலாம். அடுத்தடுத்த நிலைகள் இது எப்படி போகுதுங்கிறதையும் நம்ம விரிவாக பேசலாம்.
Speaker sir, there are actually two people sitting in that chair. There is the Speaker of the Lok Sabha, the Speaker of the Indian Union, and there is Mr. Om Birla. When Modi ji went and shook your hand, and I went and shook your hand, I noticed something. When I shook your hand, you stood straight like this and shook my hand. And when Modi ji shook your hand, you bowed down and shook his hand.
இப்படியாக அரசியல் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. நம்ம அப்டேட்ஸோட மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் Tamil Kural ஓடு. நன்றி, வணக்கம்.